வீரம் நிறைந்த தமிழர்களை உன் பீரங்கி படை என்ன செய்யும்? மான பெரிய தமிழ் புள்ளம் நாங்கள், அதை அறிந்து கொள்ளடா நாடோடி படையே. உழைக்கும் கரங்கள் எமது, ரத்தம் எமது, வேர்வை எமது, ஓடும் நதியும் வயலும் வாய்க்காலும் எமது. கப்பம் எதற்கடா உமக்கு?
I warn you, I kill you.
Get lost.
அரசி, என்ன கேட்டுவிட்டான் பார்த்தாயா?
அவன் கிடக்கிறான், விடுங்கள் அரசே.
சரி, நான் காளையார் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை முடித்து வருகிறேன்.
சென்று வாருங்கள் அரசே.
காளையார் கோவிலுக்கு சென்ற முத்துவடுகநாதரை ஆங்கிலேய படை வீரர்கள் மறைந்திருந்து சுட்டுக் கொன்றனர். இச்செய்தி கேட்ட வேலு நாச்சியார் கலங்கி போகிறார். ஆங்கிலேயரை வெற்றி பெற மன உறுதி மட்டும் போதாது, படை பலமும் வேண்டும் என்பதை உணர்ந்த வேலு நாச்சியார் ஹைதர் அலியின் உதவியை நாடினார். பெரிய மருது மற்றும் குயிலி உதவியுடன் ஹைதர் அலியை சந்திக்க திண்டுக்கல் அரண்மனைக்கு செல்கிறார். இடம் நவாபின் அரண்மனை. பங்கு பெறுவோர் நவாப், வேலு நாச்சியார், மருது, குயிலி மற்றும்
வரவில்லையா?
இவங்கள்தான் வேலு நாச்சியார்.
இனி நீ என் சகோதரி. என் சகோதரியே, நீ என்ன உதவி கேட்டாலும் நான் செய்கிறேன்.
நாட்டை அபகரித்து ஆங்கிலேயரை வெற்றி கொள்ள வேண்டும். அதற்கு தங்கள் அனுமதியும் படை பலமும் வேண்டும்.
இவ்வளவுதானா? நீங்கள் கேட்டபடி நவீன ஆயுதங்களையும் 5000 படை வீரர்களையும் தருகிறேன். அதற்கான நேரம் வரும் வரை நீங்கள் உங்கள் விருப்பப்படி இங்கே தங்கிக் கொள்ளுங்கள்.
மிக்க நன்றி. இந்த பலம் போதும். உங்கள் உதவியும் எங்கள் உதிரமும் சேர்ந்து அவர்களை நான் பந்தாடுவேன். என் தாய்நாட்டை மீட்பேன். சென்று வருகிறேன்.
சென்று வா.